ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் சர்மட எம்பெருமாள் கோயில் வைத்து எம்பெருமாள் திருக்கோல காட்சியை கண்ணார கண்டு மன மகிழ்ச்சியுடன் பெருமாளை வாழ்த்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டாவது பக்தி பாடல் பாடுவது தூரங்காடு முத்து ஆசிரியர்கள். தவறு இருந்தால் மன்னிக்கவும் குருநாதா. ஓம் நமோ நாராயணாய. ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூற ஏடு தந்தானடி தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தாய், அந்த ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தாய், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். எடுதந்தானடி தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. எடுதந்தானடி தில்லையிலே. அப்பரரும் சுந்தரரும் அரும் சம்பந்தருமே திரு ஆறு அருளன் பாடிய தேவாரமே. அப்பரரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே அதை செப்பிடும் சோழனின் பெருங்குலமே. எடுதந்தானடி தில்லையிலே. என்னை பாட வைத்தான் அடி சரமடம் எம்பெருமாள் கோயிலிலே. என்னை பாட வைத்தான் அடி சிரம்படம் எம்பெருமாள் கோயிலிலே. எல்லா சனிக்கிழமையும் எப்போதும் பாட வைத்தான் அடி, எல்லா சனிக்கிழமையும் எப்போதும் பாட வைத்தான் அடி. எடு தந்தான் அடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமறை கூறிடும் அருணறி கூட எடு தந்தானடி தில்லையிலே.
நன்றி, வணக்கம்.